வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக தினந்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அறம் என்ன அப்படின்னா என்று பலவிதமான குழப்பங்கள் பலருக்கு இருக்கின்றன. ஒருத்தர் சொல்கிறாரு, அறம்ங்கிறது என்னன்னா நம்ம வெற்றிக்காக எந்த வழியில் வேணால் போய் வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும், எந்த வழியில் போனால் சீக்கிரமும் பெரிய வெற்றியும் கிடைக்குமோ அதுதான் அறம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். என்னுடைய ஆயுதத்தை நான் எந்த ஆயுதத்தை கையாள வேண்டும் என்பதை என்னுடைய எதிரியே தீர்மானிக்கிறான் அப்படிங்கிறார் ஒருத்தர். அறம் என்பது அந்தந்த நேரத்து அவசியத்திற்கான சூழலுக்கேற்ப நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு வழி அப்படிங்கிறாரு இன்னொருத்தர். காந்தி என்னங்கிறாரு, அல்லது காந்தியம் என்ன சொல்லுது? அறம் என்பது நல்ல வழியில் நடப்பது, வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி அப்படிங்கிறாரு இன்னொருத்தர். என்னதாங்க அறம்? புரியவே இல்லை. அப்ப திருக்குறள் என்ன சொல்லுது அப்படின்னு போய் வள்ளுவர்கிட்ட ஒரு இளைஞர் கேட்கிறார். அறம்னா என்னங்க? இழுக்கா இயன்றது அறம். இழுக்காக நினைத்து அதை விட்டுவிட முயலுவது, விட்டு விடுவதுதான் அறம். எதை விட்டு விடுவது? அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு, அந்த வார்த்தையிலேயே அழுக்குன்னு இருக்கு பாருங்க. அழுக்கு, பிசுக்கு, இதெல்லாம் என்னது? அழுக்காறு, பொறாமை, ஜலசி. நான் நல்லா இருக்கணும், நான் இன்னும் உயரணும், அவன் நல்லா இருக்கானே, அவன் உயர்ந்துகிட்டே போறானே, அதுதான் பொறாமை. பொறாமை புத்தியை சிதைக்கும். சிதைந்த புத்தி சிந்தனையை ஒழுங்காக செய்யாது. அப்போ உங்க செயல்களில் சிறப்பு செழுமை வராது. குழப்பமடைந்து எல்லாமே சிதைந்து போகும். அதனால தான் அழுக்காறு வேண்டாம். பொறாமை, அழுக்காறுனா பொறாமை, அது வேணாம். நெருப்புக்கு குப்பைன்னு தெரியுமா? கோயில்னு தெரியுமா? தெரியாது.
எனவேதான் அழுக்காறு வேண்டாம். அவா, அவான்னா பேராசை. அத்தனைக்கும் ஆசைப்படுங்கிறாங்க சில பேர். ஆசைப்படலாம், தவறில்லை. பேராசைப்படுவது, பேராசை, அதுவும் குறிப்பாக ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேராசைப்படுவது. என் அண்ணன் 4 வீடு வச்சிருக்கான், நான் ஒரு வீடு தான் வச்சிருக்கேன். அவர் பெரிய வியாபாரியாக செல்வந்தராக இருக்கலாம். தம்பி சாதாரண வேலையிலே ஓரளவிற்கு ஊதியம் பெறுபவராக இருக்கலாம். ஆசைப்படலாம். பேராசைப்பட்டால் பேராசை தவறான வழிகளில் உங்களை தூண்டும். படிக்கிறமே செய்தித்தாளில், 2 வருடத்தில் 20 மடங்காக உங்கள் பணத்தை திருப்பி தருகிறோம், கொடுங்கள். எத்தனை பேர் கொடுத்து ஏமாந்துருக்காங்க? ஏன்? பேராசை. அவா, ஆமா, பேராசை. வெகுளி, கோபம், முன்கோபம். எனக்கு மூக்கு மேலே கோபம் வந்துடும். மூக்கு மேலே கோபம் வந்தால் தலைக்கு மேலே வெள்ளம் வந்துடும். ஆமாம், கோபங்கிறதே என்ன? எதிர்பார்க்கறது, அது நிறைவேறாமல் போகிறப்போ செதஞ்சு போகிறது, அதுதான் கோபம். எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லைன்னா என்ன காரணம், எங்கே தப்பு பண்ணணும், அதை யோசிக்கிறது இல்லை. நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கலையா, கோபம். பேருந்து நிலையத்தில் காத்திருக்கிறார் ஒருத்தர், குறித்த நேரத்தில் பேருந்து வரலையா, பயங்கர கோபம். கோபப்பட்டு அந்த கோபத்தினால பேருந்தை சீக்கிரம் வர வச்சிட முடியுமா? முடியாது. காற்று தான் இருக்கணும். அல்லது வாடகை காரில் போகலாம், ஆட்டோவில் போகலாம், அதுதானே தீர்வு. அந்த கோபம் வந்துட்டால் என்ன ஆகும்? சொற்கள் தடிக்கும், குண்டாயிடும். அப்படின்னா சொற்களில் கொழுப்பு ஏறிடும். இந்த பஸ் டிரைவர்களுக்கெல்லாம் கூட்டம் ஏறுனாலும் ஏறாட்டியும் சம்பளம். அப்புறம் என்ன பண்ணுவாங்க? மொள்ளமாக தான் வருவாங்க. அவங்களுக்கு என்ன எப்படி திட்டுவாங்க? அதை பக்கத்தில் இருக்கிற பஸ் டிரைவர் கேட்பார், அவர் மறுத்து சொல்லுவார், இல்லைங்க வர்ற வழியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருந்திருக்கலாம், அதனால் தாமதமாகலாம். உடனே இவர் ஒன்றை சொல்ல அவர் ஒன்றை சொல்ல, குறித்த நேரத்தில் ஆஃபீஸ் போக முடியலையேன்னு வருத்தப்பட்டவர் பல நாட்களுக்கு ஆஃபீஸ் போக முடியாமல் ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி ஆயிடும். அதான் ஏன் இன்னா சொல், கடுமையான சொற்கள். ஒரு விஷயத்தை இனிமையாக சொல்லாமல் கடுமையாக சொல்லுவது. இங்கே பாருங்க, டைமுக்கு வந்துடணும், நாளைக்கு காலையில் 9 மணிக்கு நீங்கள் இருக்கலை, நடக்கிறதே வேற. இது ஒரு வகையான சொல். வாத்தியார் பையனை பார்த்து சொல்கிறார், நாளைக்காவது நீங்கள் ஒரு 9 மணிக்கு வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் எனக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம். வரலன்னா உங்களுக்கும் சிரமம், எனக்கும் சிரமம். இப்படியும் சொல்லி பார்க்கலாம்ல. எடுத்த உடனேயே கோபந்தான், இன்னா சொல் தான். ஆமாம், ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்கள் வேணால் அப்படி தெருவில் அப்படியே நடந்து போய் பாருங்கள், ஒரு கடைக்கு போங்க, ஒருத்தர்கிட்ட போய் பேசுங்க, இப்படி பல பொது இடங்களுக்கு போங்க. எங்கே போனாலும் அவங்களால உங்களுக்கு பெரிய வருமானம் வந்தாதான் இனிமையான சொற்கள் வருது. இல்லைன்னா இன்னா சொல்லுதான். நகை கடைக்கு போனால் மட்டும்தான் இனிமையான சொற்களை சொல்லுவாங்க. ஏன்னா பெரிய அளவில் வருமானம் அவங்களுக்கு, பெரிய அளவில் நீங்கள் வாங்க போகிறீங்க. இதே ஓரளவுக்கு விற்பனையாகிற கடைகளுக்கு போங்க, இன்னா சொல், கடுமையான சொற்கள் தான். தள்ளி போங்க, வரிசையில் நில்லுங்க, அது சொல்கிறத இனிமையாக சொல்லலாம்ல, பின்னாடி போங்க. அழுக்காறு அவா, பேராசை அதிகமாச்சுன்னா நடக்காது. பேராசை ஜெயிக்குமா? நடக்காது, வெற்றி பெற முடியாது. அப்போ நான் வெற்றி பெற முடியலன்னா அழுக்காறு அவா வெகுளி, பயங்கர கோபம். வெகுளின்னா கோபம். பயங்கர கோபம் வந்தால் என்ன ஆகும்? பேச்சே கட்டு கட்டு கட்டுன்னு தான் பேசுவார் அவர். இன்னா சொல் நான்கு வரிசை சீக்வன்ஷியலாக போட்டிருக்கார் வள்ளுவர். 1 2 3 4. ஆமாம், வரிசையாக போட்டிருக்கார். ஆதாம் ஏவாள், அதிலிருந்து மனிதர்கள் ஆரம்பிக்கிறார்கள்ங்கிற மாதிரி அழுக்காறுல தான் எல்லாமே ஆரம்பிக்குது. அழுக்காறு அவாவெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அதை இழுக்கு, தவறுகள் குற்றங்கள் என்று நினைத்து இயன்றது, அதிலிருந்து வெளியே வருவது, அதிலிருந்து தப்பித்து கொள்ளுவது, அதிலிருந்து விடுபடுவது தான் அறம். இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கா, நான் மனசுக்குள்ளே இருக்கு. மனசு பிறந்த போதே இது பிறந்துருச்சு. பொறாமை, கோபம், பேராசை, தேவையற்ற கடுகடு பேச்சு, இதெல்லாம். அதனால்தான் வள்ளுவர் அறம்னா இது அப்படின்னு சொல்றார். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதியில் கற்பது tamil நிகழ்விற்காக நன்றி, வணக்கம்.